இன்றைக்கி காலையில் அறக்க பறக்க அவசரமாக ஒரு பன்னீர் கிரேவி செஞ்சு கொடுத்தேன். கொஞ்சம் எடக்கு மடக்காக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பன்னீர் வந்து நல்லா பெருசாகவே வந்து பண்ணி வச்சுருந்தேன். அதில் பாதி மட்டும் எடுத்துக்கிட்டேன். எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு 6 முந்திரி பருப்பு ஊற வச்சுருந்தேன், அது போட்டுட்டு அதுக்கப்புறம் சோம்பு, ஏலக்காய், பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் தக்காளி, ஒரு தக்காளி போட்டிருக்கிறேன். அதையும் போட்டு அரைச்சிட்டாச்சு. அந்த பேஸ்ட் ஒரு ஓரமாக இருக்கட்டும். வடச்சட்டியில் கொஞ்சமாக வந்து வெண்ணெய், அதுக்கப்புறம் ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் வரமிளகாய் தூள் போட்டு பன்னீரையும் போட்டு அப்படி ஒரு திருப்பு இப்படி ஒரு திருப்பு திருப்பினோம் அப்படின்னா கொஞ்சம் வெந்துடும். அதுக்கப்புறம் அதை ஒரு தட்டத்தில் மாற்றிட்டு அதே வடச்சட்டியில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றி பட்டை, அதுக்கப்புறம் வந்து பிரியாணி இலை, சோம்பு இது மட்டும் தான் போட்டிருக்கேன். கிராம்பு அந்த மாதிரிலாம் போடல. அதெல்லாம் போட்டால் தொண்டையை பிடிக்கிற மாதிரி காட்டமாக இருக்கும். அப்புறம் பெரிய வெங்காயத்தை பொடுசு பொடுசாக கட் பண்ணி அதையும் போட்டு ஒரு வணக்கு வணக்கி அதுக்கப்புறம் அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டேன். அதையும் கொஞ்சம் வணக்கு வணக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டு அதையும் போட்டு நல்லா வணக்கிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு இதையும் வந்து கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து வணக்கியாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் சிக்கன் மசாலா அதையும் போட்டாச்சு. அதையும் போட்டு நல்லா வணக்கு வணக்குன்னு வணக்கிட்டு கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சாச்சு. அது நல்லா கொதிச்சு ஒரு மாதிரி வத்துற மாதிரி வரும்போது இந்த பன்னீரையும் போட்டு நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு அதுக்கப்புறம் அது வந்து கிரேவி மாதிரி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி இறக்கி வச்சாச்சு. அப்புறம் என் பசங்களே வந்து அவங்கவுங்க டிஃபன் பாக்ஸ்க்கு போட்டுக்கிட்டாங்க. இது கொஞ்சம் அவசரத்தில் பண்ணதுனால ஒரு கோக்குமாக்கா வந்துச்சு. ஆனால் கிரேவி நல்லா இருந்துச்சு.